ஓம் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனைத்தல்வாய் சச்சரவென்று சகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாதா. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விசுவா வசு வருடம் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. இன்றைய திதி திரையோதசி காலை எட்டு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை, பிறகு சதுர்தசி. இன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாதி காலை ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை, பிறகு ரேவதி. இன்றைய யோகம் சித்த யோகம் முற்பகல் வரை, பிறகு மரண யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, பிறகு பத்து மணி நாற்பது நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பது நிமிடம் வரை. இன்றைய குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய யமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் மூணு மணி வரை. இன்றைய சிறப்பு மாத சிவராத்திரி சிவஸ்ஞானம். நண்பர்களே, இன்றைய ராசி பலன். மேசம் பொருள் வரவு கவனம், மன நிம்மதி ஏற்படும், மிகவும் மகிழ்ச்சியான நாள். ரிஷபம் எச்சரிக்கை தேவை, வீண் கவலை உண்டாகும், ஏதாவது ஒரு வகையில் சிக்கல் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். சிம்மம் மன சிரமம் சங்கட்டம் உண்டாகும், எதிர்பார்த்த காரியம் தாமதம் தடை உண்டாகும், கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். கன்னியம் காரிய தடை தாமதம் ஏற்படும், எதிர்பார்த்தது இழுத்து போகும், சீக்கிரம் கைகூடி வராகுது, அதுக்காக அவசர காட்டாமல் நிதானமுடன் இருப்பது நல்லது. இன்றைய துளாராசி மன மகிழ்ச்சி சுகம் கிடைக்கும், நீண்ட நாள் பிரச்சனை தீர்வு கிடைக்கும் நாள். கன்னி காரி தடை தாமதம் ஏற்படும், எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள். இன்றைய விருச்சிக ராசிக்கு விருப்பம் நிறைவேறும், சந்தோஷம் உண்டாகும் நாள். தனுசு இடையூறுகள் சிக்கல், கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். ஏதாவது சத்துருக்களால் சில சில பிரச்சனைகள் வரலாம், கவனமுடன் இருக்க வேண்டும். மகரம் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும், நீண்ட நாள் பிரச்சனை தீர்வுக்கு வரும், மனமகிழ்ச்சி உண்டாகும் நாள். கும்பம் காரிய ஜெயம், நம்பிக்கை வந்து சேரும், எதிலும் ஒரு தன்னம்பிக்கை உருவாகக்கூடிய நாள்.
மீனம் மனவேதனை சோதனை உண்டாகும். கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள். நண்பர்களே, இன்றைய நட்சத்திர பலன். அஸ்வனி காரிய ஜெயம், பரணி சிறிய நன்மை, கிருத்திகை உடல் சோர்வு ஏற்படும், ரோகிணி காரிய வெற்றி, மிருக சீரிடம் வீண் அலைச்சல், திருவாதிரை சர்வ சந்தோஷம், புனர்பூசம் வாகன தடை கவனமுடன் இருக்க வேண்டும், பூசம் மன நிம்மதி கிடைக்கும், ஆயில்யம் பொறுமை தேவை. நண்பர்களே, இன்றைய மக நட்சத்திரத்துக்கு நன்மைகள். பூரம் சின்ன வரவு, ஆஸ்தம் நினைத்தது நடக்கும், உத்திரம் மன உளைச்சல் ஏற்படும், கவனமுடன் இருக்க வேண்டும், சித்திரை வீண் தடைகள், சுவாதி இன்பம் கிடைக்கும், விசாகம் பயண விபத்து கவனமுடன் இருக்க வேண்டும், அனுசம் மனசுக்கு இன்பம், கேட்டை நிதானம் தேவை. நண்பர்களே, இன்றைய மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரிய அனுகூலம், பூராடம் சிறு லாபம், உத்திராடம் மனக்கவலை, திருவோணம் மன சந்தோஷம், அவிட்டம் திடீர் தடங்கள், சதயம் இனிமை சுகம், பூரட்டாதி பயணத்தில் இடையூறு கவனமுடன் இருக்க வேண்டும், உத்திரட்டாதி வரவு சந்தோஷம் உண்டாகும், ரேவதி கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். நண்பர்களே, இன்றைய சந்திராஷ்டமம். உத்திரம் சிம்மராசி, பிறகு கன்னிராசி. கன்னிராசியில் உத்திர நட்சத்திரத்துக்கு சிம்மராசியிலும் சிறிது நேரம் இருப்பதால் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் கவனம் எச்சரிக்கையுடன் இருப்பது மிகவும் நல்லது. இன்றைய வார சூளை கிழக்கு தென்கிழக்கு காலை ஒம்பது மணி பன்னெண்டு நிமிடம் வரை. பரிகாரம் தயிர். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்தல் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.